Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற தோப்பு அம்பலபதி பக்கத்தில் ஒரு ஏக்கர் தோப்பு தாங்க சேல்ஸ் பண்ண வந்திருக்குது. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடற்கரை பார்த்து வருது, அதுவும் ரோட் சைடு வருதுங்க. ரெண்டு சைடு பாத வசதியோடு இருக்குது. இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை மரம், பனை மரம் அப்படி இருக்குது. இது வந்து நல்ல கம்மியான ரேட்டு தாங்க. ஒரு சென்ட்டுக்கு வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. அது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வந்து குறைச்சி பேசிக்கலாம். தொட்டாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெசார்ட் எல்லாம் இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறீங்க, இல்லை ரெசார்ட் கட்டுறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த தோப்பு பார்க்கலாம். உங்களுக்கு நல்ல இடம், அதுவும் நல்ல லொக்கேஷனில் இருக்குது. இடம் பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் ஏதாச்சும் லேண்டு சேல் பண்ண போட்டிருக்கீங்க, சேல் ஆகாமல் இருக்குது, சீக்கிரம் சேல் பண்ணணும் அப்படின்னாலும் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.